அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ கைலாய ஈஸ்வரர் திருக்கோவில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம் ஐயா அவர்களின் அயராத உழைப்பினாலும் அனைத்து மக்களின் பங்களிப்பினாலும் உருவான திருக்கோவில் நம் கர்மா வினைகளை போக்கி அருள் தந்து அன்னம் தந்து நம்மை ஆட்கொள்ளும் திருத்தலமாகும். முட்டித்தனமாகிய காசியை போல் ராமேஸ்வரம் திருத்தலத்தை அமைந்த திருக்கோவிலிலும் திரு இறைவன் திருமேனியை தொட்டு மனங்குளிர அபிஷேகம் செய்து வழிபடலாம். காசியின் காவல் தெய்வங்களான ஸ்ரீ வராகி அம்மனும் ஸ்ரீ காலபைரவரும் இங்கும் எழுந்தருளி இருப்பது இறைவனின் அருளே. அனைவருக்கும் அன்னம் தந்து பசிப்பினி நீக்க பாடுபடுவதே இத்தல இறைவனுக்கு செய்யும் மனங்குளி தொண்டாகும். இவ்விதத்தில் உணர்ந்து அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவன் நம்முள் உட்கலந்திருப்பதை அறியலாம். ஓடி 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 உட்கலந்த ஜோடியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மான்றங்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியை என்னும் சிவவாக்கியரின் திருவாக்கிற்கு இணங்க இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலையாமல் அவன் நம்ம இடத்தில் இருப்பது இவ்விதத்தில் உணர்ந்து அவன் அருள் பெருமாள் அன்புடன் மொழி என்ற நன்றி வணக்கம் உணர்ச்சி.
இந்த மாதிரி குழந்தைங்க நம்ம சமுதாயத்துக்கு வேணும். ஆனா உட்கார்ந்து கேட்கறதுக்கு நம்மளால முடியல. அதனால நாட்டுல நல்ல மழை வரணும். இந்த ராமேஸ்வரத்துல ஒரு சிறப்பு உண்டு. நான் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்கு முன்னாட ஒரு நிகழ்ச்சியில ஒரு தொண்டரை பார்த்தேன், ஒரு அடியாரை பார்த்தேன். அந்த அடியாரை நம்முடைய இளையான்குடியிலிருந்து நம்முடைய பாஸ்கர் ஐயா அவர்கள் இவர் ராமேஸ்வரம் அடியார்னு, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க. நம்முடைய ஐயா அவர்கள் ஒரு அடியாரை கூப்பிட்டு வந்தார். அந்த ஐயா அவர் அவர் இதே ராமேஸ்வரத்துல ஒரு சாதாரண ஒரு மீனவன், ஒரு ஏழை தொழிலாளி, ஒரு போட்டு வச்சுட்டு மீன் பிடிக்கிறார். அவரு நம்முடைய சொற்பொழிவை கேட்டு சைவமா மாறி இன்னைக்கு ஒரு தலை சிறந்த அடியாராக மாறி ஒரு அடியாராக மாறி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம, குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்து தேவார திருவாசகம் பாடி அடியாருக்கு தொண்டு பண்ணி சைவமாக இருந்து ஒரு அருமையான குழந்தையை பெற்றெடுத்து இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு இந்த சங்குகள், ராமேஸ்வரம்னா சங்கு தான், அதை ரொம்ப எளிமையான வழியில இலவசமாகவும் சரி விலை குறைச்சலாகவும் சரி இன்னைக்கு உலகம் முழுக்க அதை ஒரு பெரிய தொண்டாகவே செய்து வருகிறார் உங்க ராமேஸ்வரம் மண்ணில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஏழை மீனவ தொண்டர். அப்பேற்பட்ட இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த சிறப்பு வரும். அதுபோல சால கிராமத்துல நம்முடைய அடியார் பெருமக்கள் மிக அற்புதமான அடியார்கள். சால கிராமத்துல அந்த அடியார் பெருமக்கள் வருகின்ற வான் கலந்த ஞான சித்தர் மணிவாச பெருமானுடைய இரண்டாவது ஆண்டு குரு பூஜை விழாவை நம்முடைய முருகேச சுவாமியினுடைய அருளாலும் வாரியார் சுவாமியினுடைய அருளாலும் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாணிக்கவாச குரு பூஜை அன்னைக்கு சால கிராமத்துல வரகுணேஸ்வரருடைய ஆலயத்துல மிக சிறப்பாக விழா செய்ய போறாங்க. அதுபோல பரமக்குடியிலிருந்து நம்முடைய திருக்கைலாய கருணைபுரி திருக்கைலாயநாதருடைய அடியார் திருக்கூட்ட அன்பர்களும் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய சுவாமிகள் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க, இன்னும் முடியல. அடுத்து நம்முடைய பவளக்கொடி கும்மி இருக்கிறது. எல்லாருக்கும் சாப்பாடு பிரசாதம்லாம் இருக்கிறதுனால இருந்து பொறுமையா இருங்க.